வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும், நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். ஒரு தகவல் எனக்கு ஒன்று தெரிஞ்சிச்சு, அந்த தகவலை உங்கள்கிட்ட சொல்லலாம்னு தான் வந்தேன். எம்ஜிஆர் வந்து யாரை பார்த்தாலும் தான் வீட்டுக்கு வந்து விருந்துக்கு அழைக்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு பெரிய பழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காரு. அதே மாதிரி ஒரு நல்ல மனிதரை வீட்டுக்கு விருந்துக்கு எப்பவுமே கூப்பிட்டுருக்காரு. ஆனால் அவர் போகவே இல்லை. அப்படி இப்படிலாம் இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி நடக்கிற இடத்துல, சிவாஜி அண்ணா அவங்கெல்லாம் இருக்கிற இடத்துல மக்களோட மக்களா இவரும் சேர் போட்டு அந்த நபர் உட்கார்ந்து இருந்திருக்காரு. எம்ஜிஆர் ஸ்டேஜ்ல இருந்து இறங்கி வந்து டைரக்டாவே அவர்கிட்ட கேட்டாராம், நான் உங்களை வந்து வீட்டுக்கு தானே விருந்துக்கு தானே சாப்பிட கூப்பிடுதேன், நீங்க ஏன் வரமாட்டீங்கன்னு சொல்லி ஓப்பனாக கேட்டோன்னே, அப்போ இவரு சொல்லியிருக்காரு, இல்லை நான் உங்களோட விருந்தை நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன், ரொம்ப அறுசுவையாகவும் பயங்கரமாகவும் இருக்கும், உங்க உபசரிப்புலாம் பயங்கரமாக கேள்விப்பட்டிருக்கேன். அந்த அறுசுவை உணவு வந்து உன்றைக்கு வந்து நான் வர வேண்டாம்னு சொல்ல வரல, ஆனா நம்ம நாட்டில் இருக்க மக்களுக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கே பயங்கர கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் என்னைக்கு மாறுதோ, அவங்க எப்போ கரெக்டாக சாப்பிட்றாங்களோ, அதெல்லாம் எப்போ கிடைக்கும், அதுக்கப்புறம் நான் உங்க வீட்டுக்கு விருந்துக்கு வரேன் அப்படின்னு ஒரு நபர் சொல்லியிருக்காரு. ஆனா கடைசி வரைக்கும் அவர் அரசு விருந்து உணவு உண்றதுக்கு எம்ஜிஆர் வீட்டுக்கு போகவும் இல்லை, ஆனா அவரும் ருசியான சாப்பாடு சாப்பிடவும் இல்லை. அந்த நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம நாட்டை இப்படி ஒரு ஆட்சி வராதா அப்படின்னு எல்லாரும் இன்னும் வரைக்கும் அப்படி ஏங்கிக்கிட்டு இருக்கிற கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை தான் நான் சொல்றேன். அவர் தான் கேள்விப்பட்டேன். நீங்களும் காமராஜர் ஐயாவை பத்தி என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.